தாம் அனைவரும் தம் மனதில் உள்ள மோகம், குரோதம், பயத்தை தியாகம் செய்ய வேண்டும். தர்மத்தை ஸ்தாபிக்கும் பூரண மனதோடு யுத்தம் புரிய வேண்டும். ஒரு சேனையினது பலத்தை குறித்து எண்ணுவது முக்கியமல்ல. மா வீரனுடைய மனதினில் லட்சியம் குடிகொண்டிருத்தல் வேண்டும். அக்ரோனி சேனையின் எண்ணிக்கை அல்ல. இந்த யுத்தத்தில் வெற்றி பெற வேண்டுமாயின் கங்கை மைந்தர் பீஷ்மரின் மரணம் குறித்து ஆலோசிக்க வேண்டியது அவசியமாகிறது.
பிதாமகரின் மரணமா? ஆனால் அவர்
பதற்றத்தின் காரணம் என்ன? கங்கை மைந்தர் கௌரவர் சேனையின் சேனாதிபதி. எப்பாடுபட்டாவது துரியோதனனை காப்பேன் என்று அவர் சபதம் மேற்கொண்டவராவார். நிகழும் போரில் கங்கை மைந்தர் போரிடும் வரையில் நம்முடைய வெற்றி நடவாத ஒன்றாகும். தர்மத்தை ஸ்தாபிக்க சபதம் மேற்கொண்டோம். தியாகம் என்பது தர்ம செயலுக்கான ஆதாரமாகும். இதில் தன் வாழ்வையும் ஒருவர் தியாகம் செய்ய நேரிடலாம். வாழ்வினை காட்டிலும் மகத்துவம் பொருந்திய அன்பினையும் சிநேகத்தையும் கூட இதற்காக தியாகம் செய்ய